ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவை வந்து ரொம்ப ஈஸியாக ரவீனா வந்து முந்திட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டே என்னடா இது அப்படின்றீங்களா? அது எதில் அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிரதீப் ஆண்டனியோடைய ப்ரெடிக்ஷன் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து எல்லாருமே வின்னர் இல்லை ரன்னர் இல்லை டாப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு பிளேயர் தான் வந்து பிக் பாஸில் பிஸியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பிக் பாஸில் கூடிய விரைவில் வெளியே போனவங்களே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிஸியாக இருக்காங்க. அது யார், அதை பற்றி நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிரதீப் வந்து பார்த்திங்கன்னா முதல் ப்ராஜெக்ட்டு ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணிட்டாரு. ஸோ அதை அவர் வந்து போஸ்ட்டாகவும் வந்து போட்டிருக்காரு. அது என்ன என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லைவ் வந்திருக்காரு ரீசெண்டாக. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் லாஸ்ட்டாக அந்த சீரியஸ் நம்ம பார்ப்போம்ல, பூர்ணிமா கருத்து நம்ம முடிச்சிடலான்னு பார்த்தோம். பட் இன்னும் இரண்டு பேரை பற்றி பேச வேண்டியிருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோவிகா மற்றும் நிக்சன். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய பங்களிப்பு என்ன, அவங்க என்ன வந்து பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகே, ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ மொதல் வந்து dream lover dream crush two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டாலேருந்து நடத்துனாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்து செம்ம லீடிங்கில் வந்து போயிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கும் இரண்டாம் பிளேஸில் இருக்கிற ரவீனாவுக்கும் லட்சக்கணக்கில் வாக்குகள் வந்து வித்தியாசம் இருந்துருது. ஆனால் திடீர்னு என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அர்ச்சனாவை வந்து டேக் ஓவர் பண்ணி கிட்டத்தட்ட சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்ட்டு ரவீனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் முன்னேறி போயிட்டாங்க. ஸோ இருபத்தி நாலு லட்சம் வாக்குகள் போயிட்டாங்கங்க. அர்ச்சனாவுக்கு பதினாறு லட்சம் தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நாலு எட்டு லட்சம் வாக்குகள் வந்து வித்தியாசம் ஆகிருக்கு. இது எப்பட்றா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஏன்னா ஒரு நாட்களில் இப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு க்ரோத் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது மேபி என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இது ஒரு ஸ்கேமாக இருக்கலாமா, இல்லை வந்து ஏதாவது ஒரு மாற்றி கீத்தி ஏதாவது பண்ணிட்டாங்களா, இல்லை கலாட்டாவில் வந்து அட்லீஸ்ட் ரவீனா புஷ் பண்ணுறாங்களா? ஏன்னா இப்போ அவங்க ஜோடியில் ஆக்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து திடீர்னு ஓட்டு போட்டாங்களா? அப்படி ஓட்டு போட்டாலும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அர்ச்சனா ஈக்குவலாக தான் வின் பண்ணியிருக்கணும். ஆனால் ரொம்ப பயங்கரமாக வந்து ஓட்டு போட்டாங்க. இது என்ன அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து கணிக்க முடியல. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை? அர்ச்சனா இனிமேல் சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. So dream crush female two thousand twenty four வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீனா டாஹா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போக போகுது. ஸோ இன்னும் ஒரு வாரங்களில் முடிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இவ்வளோ ஒரு பீக் வந்து கண்டிப்பாக அர்ச்சனாவுக்கு வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஒரு டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிரதீப் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணியிருந்தார் தெரியுமா?
எல்லாருமே மணிலாம் ஒரு பிளேயரா, அட மணி சும்மா டம்மி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ பிரதீப் வந்து பிரதீப் சும்மா சூப்பராக சொல்லுவார், மணி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான பிளேயர், அவன் ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயரு, அவன் வந்து கண்டிப்பாக டாப் ஃபைவ்க்குள்ளே வருவான் பார் அப்படின்ற மாதிரி மாயா கிட்ட பேசிகிட்டு இருப்பாருங்க. இவங்கெல்லாம் ஸ்மால் பாஸ் வீட்டில் உட்காந்து ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, பிக் பாஸ் வீட்டில் அவங்களாம் இருப்பாங்களா. அப்போ வந்து மணியை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பிரதீப் சொன்ன வார்த்தை இது. அதுக்கேற்ற மாதிரியே மணி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவன் தமிழில் ரன்னர் ஆயிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பிரதீப்போடைய ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்திலும் நடக்குது. அவர் அர்ச்சனாவே வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார். கரெக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேவ் லெங்த்தில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும் பொழுது எப்பா பரவாயில்லப்பா பிக் பாஸில் கலக்குனாங்க ரிலீஸ் ஆகுது. உதாரணத்துக்கு கவின்லாம் வந்து நல்லா சாதிச்சிட்டாரு, பிக் பாஸ்லேயும் வந்து பெட்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் வந்தார். ஹரிஷ் கல்யாண் ஒயில்டு கார்டில் டாப் வரைக்கும் வந்தார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பாரியாக இருக்கட்டும், இப்போ சேரன் சார் படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு, ஜேர்னின்னு சொல்லிட்டு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. இப்போ லக்ஷ்மி மேனன் கூட ஜோடி போடுறாரு. பாலாஜி முருகதாசும் வந்து படங்கள் வந்து கம்மிட்டாக வர்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த பிக் பாஸ்க்கு வந்து சும்மா லைட்டாக ஒரு ஒரு வாரம் தலையை காட்டிட்டு போய் கிட்டத்தட்ட நாலு பெரிய படம் ஒரு வெப்சீரிஸ் வந்து நடிச்சிருக்காங்கன்னா யார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. திடீர்னு பார்த்தா அந்த மாதிரி ஒரு நியூஸு. ஸோ எடுத்து பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய படங்கள். ஆனால் ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அப்படிலாம் கிடையாது, பட் அவங்களுக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர் ரோல் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு யாரும் கிடையாது, அன்னபாரதி அவர்கள். ஸோ அன்னபாரதிக்கு வந்து இவ்வளோ வாய்ப்பா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா நாலு வெப்சீரிஸு ஒரு அதாவது நாலு படம் ஒரு வெப்சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த ஒரு தாராளமான ஒரு அப்டேட்டுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்னபாரதி வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒன்றும் வந்து பெருசாகவும் பண்ணலை. அந்த ஒரு வேகத்திலே வந்து வெளியே போனவர்கள் அவங்க தான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எப்படி அது சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிதாக இருந்துச்சு. ஆனால் நம்ம விசாரிக்கும் பொழுது அவங்க ஏற்கனவே படத்தெல்லாம் வந்து நடித்து கொஞ்சம் ஃபேமஸ் தான் ஆயிருக்காங்களாம். சரிங்களா? ஸோ அதனால் மேபி அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கிது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பிரதீப்புக்கு கிடைத்த வெற்றிங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து போகிறதுக்கான காரணம் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம அக்வயர் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கோ த்ரூ வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பிரதீப்புக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டு. ஸோ ஜாக்பாட் அப்படின்ற ஒரு இது மாதிரி ஒரு வாய்ப்பு தான். கிட்டத்தட்ட அவருக்கு ஒம்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் பெரிய பேனருங்க, சும்மாலாம் கிடையாது. ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லட்சம் அட்வான்ஸ் வாங்கியிருக்காருங்கிறப்ப அட்வான்ஸுக்கு ஈக்குவலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமும் இருக்கும். பாதி அட்வான்ஸ் வாங்குவாங்க சினிமா பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இருபது லட்ச ரூபா சம்பளம் வந்து கண்டிப்பாக பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெரி குட் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ரியல் வெற்றி. அது அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி படம் எப்போ ரிலீஸ்லாம் கேட்காதீங்க, நான் படம் நடிக்க போகிறேன், காசு சம்பாதிக்க போகிறேன். ஆனால் படம் தேட்டரில் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, அவ்வளோதான், நன்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து ரொம்ப தன்மையாக போட்டு போயிட்டாப்புல. ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டுவோம். பிரதீப்புக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிந்த ஒரு ஆதரவை கொடுப்போம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து மணி அவர்களுடைய லைவில் வந்து பேசியிருந்தார். நான் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன், மக்களை மீட் பண்ணணும், அப்புறம் வந்து நான் நிறைய விஷயங்களை வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேன், ஸோ எல்லாருக்கிட்டையும் நான் ஜாலியாக வந்து பேசுவேன், கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு அடுத்து முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காரு, என்ன உயர்த்தி பேச இன்னொருத்தவங்களை வந்து தாழ்த்தாதீங்க அப்படின்ற மாதிரி. இந்த பிக் பாஸ் போயிட்டு வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதுதான் வந்து சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரியாலிட்டி அப்படிங்கிறது அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது பெருசாக. தப்பு பண்ணாலும் வந்து அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா பயங்கரமாக அது பாடுவாங்க. ஸோ அதெல்லாம் மணிக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் பேசிக்காக சொல்லுவாங்கல்ல, என்ன பாராட்டுங்க, என்ன வந்து புகழ்ந்து தள்ளுங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் என்ன புகழ்ந்துட்டு இன்னொருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறக்காதீங்க, அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நிரலாக இருக்குது, அதை மட்டும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அது வந்து அவருடைய லைவில் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ஜோவிகா நிக்சன், இவங்க ரெண்டு பேரையும் பற்றி நம்ம பேசி இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ நிக்சன் பொறுத்த வரைக்கும் டாப் வரைக்கும் வந்துட்டார். ஸோ எதுக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க அவருடைய கேம் மூணு வாரம் தான், முதல் மூணு வாரம். அதுக்கடுத்து நிக்சன் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஐஷு கிட்ட புதஞ்சவன் எந்திரிக்கவே இல்லை. ஐஷு வெளியே போன கரு மாயா கிட்ட புதஞ்சான், மாயா கிட்ட போய் மண்டையை கொடுத்து மாயா வந்து முழுக்க மயக்கிட்டான் மேஜிக்கில். சரியா? அதுக்கடுத்து அவரால் எந்திரிக்க முடியல. அவன் சுயமாக யோசிக்கக்கூடிய சிந்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து இல்லை. இதனால் அக்கா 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 மாயா அக்கா பூர்ணிமா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த காஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதிலேயே தான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு அவர் எதுக்காக பிக் பாஸ் வந்தோம், அந்த எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக மறந்துட்டார். கேட்டால் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் மொதல் மூணு வாரம் வந்து யாரும் தெரியாது எனக்கு, தெரிஞ்ச பிறகு நம்ம எப்படி அமைதியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அமைதியாக இருக்க சொல்லல உங்களை, பட் நீங்கள் இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது பெட்டர்மெண்ட் பண்ணியிருந்தா தான் மேபி நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்திருப்பார். ஸோ நிக்சன், பூர்ணிமா, மாயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமே வந்து காப்பாற்றிட்டாங்க. ஸோ அதுதான் யதார்த்த உண்மை. மற்றபடி நிக்சன் பேசுகிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு டேலண்ட் தான், நல்ல சாங்ஸ், நல்ல ரேப்பர், அதெல்லாம் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சேர்க்கை சரியில்லை, அவருடைய கேரக்டரும் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை அப்படிங்கிறது தான். அடுத்து ஜோவிகா பொறுத்த வரைக்கும் டைட்டில் இவங்க தான்டா அப்படின்ற மாதிரி மூணாவது வாரமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடி பிடிச்சி நாங்களாம் சில்லறையை சதற விட்டோம். ஆனால் போக போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் மாயா மேஜிக்கில் விழுந்து மண்டையை கொடுத்து அவங்க எதுக்காக வெளியே போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமையே இந்த பிக் பாஸ் வீட்டில் தூங்கி தூங்கி கீழே விழுந்து கடைசி வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜோவிகாவை. ஏன்னா ஜோவிகா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கிராக் பண்ணுவாங்க, எந்த ஒரு இடத்துலையும் பயம் இல்லாமல் பேசுவாங்க. ஆனால் அவங்க மாயாக்கிட்டையும் அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா she will be the one of the finest contestant இந்த all Bigg Boss season history அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பொட்டன்ஷியல் வந்து இருந்தது. அந்த மேஜிக் விழுந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த எண்ணங்கள், அவங்களுடைய அந்த சிந்தனை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் இதுக்கு எதுக்கு வந்தோம் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அப்படியே மயங்கி அது அந்த வீடு ஒன்று பண்ணும் போல் தெரியுது. போக போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் யோசிக்க முடியாமல் மாயா பக்கம் வந்து சாய்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அதுதான் செஞ்சு இவங்க எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதை மறந்து அவங்களுடைய கேம் அப்படியே வந்து மாறிடுச்சு. தடம் மாறும்பாங்கல்ல, அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால தான் ஜோவிகா வந்து அவங்களுடைய கேமை லாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ உங்களுடைய கருத்துக்கு என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.